போலதான் நம்ம நிகழ்வுல அதிகமா வரவே மாட்டாங்க. எனக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு ஆதங்கம் இருக்கும். தம்பிகிட்ட எல்லாம் சொன்ன, அண்ணன் எல்லாம் சொல்லுவாங்க, எல்லா நிகழ்வுக்கும் போறாங்க, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு காசு செலவு பண்ணி பண்றோம், நம்ம நிகழ்வுக்கு வர மாட்டாங்களே, சரி ஒரு நாளைக்கு வருவாங்க, புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ நான் ஐயாட்ட, ஐயா நீங்க ஆன்றோர் அவையில இருக்கீங்க, எல்லா குழுலையும் உங்களுக்கு எவ்வளவு கொண்டாட முடியுமோ உங்களை நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம், ஏன் இந்த பிள்ளைங்க பக்கத்துல நீங்க நிக்க மாட்டீங்க அப்படின்னு நான் கேட்டேன். தனியா போய் கேட்டேன். ஒரு ரெண்டு வருஷம் இருக்குங்களா ஐயா, ரெண்டு வருஷம் இருக்கும். அப்போ ஐயா சொன்ன ஒரே வார்த்தை தான், தமிழ் எங்க இருக்குமோ அங்க நான் இருப்பேன் ஐயா. ஆனா எங்க எந்த அமைப்பிற்கு எந்த இடத்தில் நான் ஒளிவாங்கி பிடிச்சு பேசினாலும் நாம் தமிழர் தான் பேசுவேன், வேற எந்த ஒரு கட்சியில நான் பேசினதில்லை, நான் உச்சரிச்சதில்லை என் வாய் அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஆதங்கமாவே நான் ஐயாட்ட பேசினேன், நீங்க எங்க கூட தான் நிக்கணும், எங்க கூட தான் நிக்கணும், உங்களோட ஆசிகள் உங்களோட கரங்கள் எங்கள் தோள் மேலே தான் இருக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அன்னையிலிருந்து நம்ம தோள் பற்றி நிற்கிறார். நான் ரொம்ப நெகிழ்ச்சியோட சொல்றேன், இது உண்மை, நான் உளமாற சொல்றேன். அதுக்கப்புறம் ஒரு பெரு நிகழ்வு நம்ம முன்னெடுத்தோம். இங்க உள்ள தமிழுக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் பெருந்தொண்டாற்றுகிற இங்க உள்ள பெருந்தகைகள்லாம் இருக்காங்க. கட்சி மாறிப்பட்டாலும் அவங்களோட லட்சியம் வந்து தமிழ், நம்ம உயிர் தமிழுக்காக நிறைய பாடுபட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் அடையாளம் கண்டு அடையாளம் கண்டு நம்முடைய ஆஹ் அண்ணன் ராமமுருகேசன் அவர்கள் தான் வணக்கம் சார். ஆஹ் வந்து நம்ம பாசறை வந்து ஒரு நிகழ்வு எடுக்கணும், அது பொது பொதுவான ஒரு நிகழ்வா இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம எல்லாம் பேசிக்கிட்டோம் பொருளாளர் பொறுப்பாளர்கள். அப்ப பேசும்போது எனக்கு உதித்தது ஐயாவோட முகம்தான். ஐயாவை பிடிச்சா இங்க தமிழ் தமிழுக்காக உழைக்கிறவங்க இருக்கிற தமிழ் அறிஞர்கள் யாரெல்லாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அப்ப ஐயா போறோம், கிட்டத்தட்ட ஒரு மாசம், நவம்பர் மாசம் அந்த விழா நடக்குது. அதுக்கு முன்பு ஆஹ் அக்டோபர் மாதம் ஆரம்பிச்சோம். அந்த முதல் நாளிலிருந்து இருந்து ஐயாவோட அந்த சுறுசுறுப்பு, அந்த உழைப்பு, அந்த வேகம் எங்குமே எங்களை ஒரு அடி என்ன முன்னாடி விட்டதே கிடையாது. பத்து பேர் போனாலும் சந்திக்கிறதுக்கு யாரும் அவரை விட ஒரு அடி முன்னால போனதே கிடையாது. நான் அதை கவனிச்சு பார்த்துட்டு இருப்பேன். ஒரு ஒவ்வொரு குடும்பத்துக்கா போகும்போது பூ பழம்லாம் வாங்கிட்டு போவோம். நம்ம முதல் முதலா போறோம், யாரு என்னன்னு தெரியாது. ஐயா ஐயா பரிச்சயமான முகம், நம்ம புதுசு அப்படிங்கிறதுனால ஒரு பாரம்பரியமா ஒரு பூ பழம் பிள்ளைங்களுக்கு வந்து மிட்டாய் வகை ரொட்டி எல்லாம் வாங்கிட்டு போகும்போது ஓடுவாங்க அப்படியே, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு. ஐயா நீங்க இருங்கய்யா, நீங்க எப்படி இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். அனுமதிக்கவே மாட்டாங்க. அவ்வளவு ஒரு வயசு அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இல்லை. அவங்க என்றைக்கும் அவங்க வந்து ஒரு இளைஞர், நம்மெல்லாம் கூட அதை அதுக்கு ஈடு கொடுக்க முடியாது. அது போல ஒரு இளைஞர் தான் ஐயா சாந்தகுமார் அவர்கள். அவர்களை எவ்வளவு நம்ம பாராட்டே இல்லை, அவங்கள வணங்கி கொண்டே இருக்கணும். தமிழை நாம் உயிருள்ளவரை எப்படி நம்ம சுவாசிச்சு நேசிச்சு நம்ம வணங்குவோமோ அது போல ஐயா சாந்தகுமார் அவர்களையும் இந்த நாம் தமிழர் நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் வணங்குவோம். இது போல நாம் மட்டும் அல்லாது இந்த குவைத்து மண்ணிற்கே அவர் தமிழையும் தமிழுக்காக அவர் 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 பேச்சை மூச்சாக்கி அவர் பாடிய பாடல்கள், கவிதைகள் அதெல்லாம் நம்ம நம்மளாம் அந்த அளவுக்கு ஈடு ஈடு செய்ய முடியாது. அதுக்கு இன்னும் பிறந்து வரணும். காரணம் என்னன்னா ஐயாவுக்கு வாசிப்பு திறன் அதிகம். இன்னைக்கு வாசிப்பு திறன் நம்ம நமக்கு கிடையாது. எந்திர காலங்கள் ஆயிடுச்சு, வாசிப்பு திறன் குறைஞ்சு போச்சு. கவிதைகள் என்ன, நம்ம பாரம்பரியமான சங்க இலக்கியங்கள் என்ன, என்ன மெய்யியல் என்ன, கோட்பாடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதிகமா படிக்கிறது. வா வா காது வழியாக வருகிற செய்திகளை தான் நம்ம உள்வாங்கி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது போல ஐயா அகச்சிறந்த ஒரு பண்பாளர், படிப்பாளர். அதே போல நம்ம தமிழுக்கு, தமிழ் தாய்க்கு மகனாக தாய் தமிழை போற்றி புகழ்ந்து வணங்கி வரும் ஒரு பெரும் மகத்தான மாமனிதர். ஐயாவை எத்தனை வார்த்தைகள் எனக்கு தெரியல, எத்தனை வார்த்தைகள்னாலும் ஐயாவை சொல்லலாம். எல்லாத்துக்கும் தகுதியானவர் ஐயா சாந்தகுமார் அவர்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உங்களை வணங்கி வேண்டுகிறோம். நீங்கள் தமிழ் அன்னையின் அருளோடும் நமது மாவீரர்களின் ஆசிகளோடும் எல்லாவற்றிற்கும் மேலாக நமது அடையாளமாக இருக்கிற நமது தேசிய தலைவரின் ஆசிகளோடும் நீங்கள் பல்லாண்டு காலம் வாழணும் ஐயா. உடல் நலத்தோடும் உடல் உறுதியோடும் அதுபோல நமது குடும்பத்தார்கள் அனைவரும் நன்றாக நலமோடு வாழ வாழ்த்துகிறேன். கடைசியாக என் அன்பு தங்கை கனகா அவர்கள். ஆஹ் தங்கச்சியை பத்தி நான் சொன்னா நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த சூழல் அப்படி, குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க இன்னொரு பல்வேறு பயிற்சி.